என் சொரக்காய்ங்களாம் இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் உயர சொரன்னு சொல்லுவோம். இது சீசன் மாறி போட்டு தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி 4 அடி அப்படி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 அடி வெளியே வரும். 6 அடி 7 அடி வெளியும் கூட வருன்றாங்க. இது வந்து இதுக்கு இருக்கிறதுலே பெரிய சொரை, இது இருக்கிறதுலே சின்ன சொரைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது சிட்டு சொரைன்னு சொல்லுவோம். நம்ம பூசணிக்காயில் எப்படி சிட்டு பூசணி சக்கரை பூசணின்னு பார்த்தோமே அதே மாதிரி இது சிட்டு சொரை. கர்லாக்கட்டை என்ன சைஸில் இருக்கோ அதே மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால இது பேர் வந்து கர்லாக்கட்டை சொரைன்னு சொல்லலாம். இதே மாதிரி கிணார சொரையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 கிலோ கிட்டத்தட்ட வரும். இது வெளிர் பச்சையாக இருக்குது. இதே மாதிரி வெளிர் பச்சையாக இல்லாமல் நல்லா அடர் பச்சையாக இந்த மாதிரி அடர் பச்சை வரைக்கும் இந்த மாதிரி ரகத்தில் கிணார சொரையில் இருக்குங்க. இது வந்து கும்பசுரன்னு சொல்லுவோம். கும்பசுரை இதுக்கு முன்னாடி வந்து நீச்சலெல்லாம் முன்னோர்கள் முன்ன காலத்தில் எப்படி நீச்சல் கற்றுக்கினாங்கன்னா இந்த மாதிரி குடுவை சுரையில் வந்து ஒரு வலை மாதிரியோ கயிறு மாதிரியோ கட்டிட்டு வந்து அதில் கிணத்துல குதிப்பாங்களாம். அதை வச்சு தான் கிணத்துல நீச்சல் கற்றுக்கிட்டா சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து கிட்டத்தட்ட தக்காளி அந்த மாதிரி ஒரு 300 வகையான விதைகளை நம்ம பாதுகாத்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஒண்டியே காப்பாற்ற முடியுமா? இந்த ரகங்களை வந்து நானே அடுத்த வருஷம் போட்டுருக்குமா? அது வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி வச்சுக்க முடியாது. இந்த ரகங்கள் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். குறிப்பாக வந்து விவசாயிகள்கிட்ட போய் சேரணும். அப்போ தான் வந்து இந்த ரகங்களை வந்து தொடர்ந்து புழக்கத்திலே இருக்கும். இதுக்கான வேலைகள்லாம் என்ன பண்ணணும், விவசாயிகளும் முன்னெடுக்கணும். என் பேர் மகிழ்வன மணிங்கன்னுங்க. நம்ம வந்து ஒரு 8 ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா காய்கறிகள் தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 300 வகையான நாட்டு காய்கறிகளை வச்சிட்ருக்கோம். அதில் நம்ம சொரக்காய்களை பற்றி பார்க்கலாம். இந்த சொரக்காய்ங்களாம் இந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா நம்ம ஆள் உயர சொரன்னு சொல்லுவோம். இது சீசன் மாறி போட்டு தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி 4 அடி அப்படி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 அடி வெளியே வரும். 6 அடி 7 அடி வெளியும் கூட வருன்றாங்க இந்த சொரக்காய் வந்து. இது ரொம்ப நீட்டமாக இருக்கும். இது வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம புழக்கத்தில் இருந்திருக்கு. இப்போ இன்றைக்கும் நம்ம சொரக்கானா பெருசாக என்ன பார்க்கணும், இதே ஷேப்பில் தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் அந்த மாதிரியெல்லாம் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அந்த 2 அடி 1.5 அடிலேருந்து 2 அடிக்குள்ளே அப்படி தான் பார்க்கணும். ஆனால் சொரக்கால அது மட்டும் தான் இருக்கான்னா அது வந்து வீரிய ஒட்டு ரகம். நம்ம நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்குறது எல்லாமே சொரக்காய்ங்க அந்த ஒரு வெரைட்டி தான் இருக்குது, அதுவுமே வந்து ஒட்டு ரகம். ஆனால் நம்ம நாட்டு ரகத்தில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏராளமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 வகையான நாட்டு வெரைட்டி இருக்குது. இப்போ இவ்வளோ ரகங்கள் இருக்கும்போது நம்ம ஏன் இதெல்லாம் விட்டுட்டு அதை பார்த்துருக்கோம் அப்படின்னும் போது எனக்கு சொரக்காயில் ஒரு விழிப்புணர்வு வந்து இருக்கிற சொரக்காரங்களாம் நம்மளால் இவ்வளோ ரகங்களால் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு மாதிரி பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆள் உயர சொரன்னு சொல்லுவோம். இதுவுமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து இதுக்கு இருக்கிறதுலே பெரிய சொரை, இது இருக்கிறதுலே சின்ன சொரன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது சிட்டு சொரன்னு சொல்லுவோம். நம்ம பூசணிக்காயில் எப்படி சிட்டு பூசணி சக்கரை பூசணின்னு பார்த்தோமே அதே மாதிரி இது சிட்டு சொரை. இது சொரக்காயிலே நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டு சொரைன்னு சொல்லலாம். இதுவும் சைஸ் வந்து 1 கிலோக்குள்ளே தான் வரும். இது வந்து விவசாயிகளுக்கு ஏற்ற ரகமானு சொல்லலாம். நம்ம பந்தல்லலாம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய சுரக்காய் போட்டால் பந்தல் தொங்கிடும், பந்தல் டேமேஜ் ஆகிடும்ன்றவங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ரகங்களை போட்டு எடுக்கும்போது சந்தைக்கு எடுக்கும்போது ஒரு சின்ன குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கும் சரி, ஒரு விவசாயி வந்து எளிமையாக ஒரு 40-50 சொரக்காய்ங்களா ஒரே ஒரு பையிலே கூட போட்டு எடுத்துக்க முடியும்.
ஒரு இடத்துலேருந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போக முடியும்னு போகும்போது விவசாயிக்கு ஏற்ற ரகமாக எதை சொல்லலாம், நம்ம இந்த மாதிரி சிற்று ரகங்களை சொல்லலாம். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது சந்தைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். சந்தை கூடிய சீக்கிரம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி இருக்கிற நாட்டு ரகங்களை வந்து ஒவ்வொரு வெரைட்டிலுமே வந்து சந்தைக்கு நோக்கி போகணும். அதுக்கான ஒரு முயற்சிகளை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா நம்ம கூம்பு சுரைன்னு சொல்லுவோம். கூம்பு சுரை இது பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 கிலோக்குள்ளே வருங்க. இது மாதிரி கூம்பு சுரைன்னு சொல்லலாம். இது வந்து குடுவை சுரையிலே ஒரு வகையான சுரை. இது குடுவை சுரையில் இது வந்து கர்லாக்கட்டை சுரைன்னு சொல்லுவோம். நம்ம கர்லாக்கட்டை என்ன சைஸில் இருக்கோ அதே மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால இது பேர் வந்து கர்லாக்கட்டை சுரைன்னு சொல்லலாம். இது ஒரு சுரக்காய் வெரைட்டி. நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த நீ ஆள் உயர சுரையிலே நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறோம்ல அந்த மாதிரி சைஸில் வரத இது ஒரு நாட்டு ரகம். சிட்டு சுரையிலுமே இந்த மாதிரி சிட்டு சுரையில் நிறைய ரகங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஷேப் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வரும். இது 8 மாதிரி வர்றதுனால இது 8 சுரன்னு சொல்லலாம். இது பேர் 8 சுரன்னு சொல்கிறாங்க. இது குடுவு சுரையில் இது ஒரு வெரைட்டி. இது ஒரு வெரைட்டிங்க சிட்டு சுரையிலே. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ணார சுரை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ஷேப் வந்து அடர் பச்சையாக இருக்குது, வெளி பச்சையாக இருக்கும். இது ஒரு 2 கிலோ 2.5 கிலோ அப்படி தான் வரும். இது சுரக்காயில் வந்து வித்தியாசப்படும். கலர் வந்து இந்த மாதிரி வெளிர் பச்சையாக வரும், இந்த மாதிரி அடர் பச்சையாக வரும். பெரும்பாலும் நான் நாட்டு ரகம்லாம் இந்த மாதிரி அடர் பச்சையாக இருந்தால் தான் நாட்டு ரகம் இருக்குன்றாங்க. கிடையாது, இந்த மாதிரி வெளிர் பச்சையிலையும் நாட்டு ரகங்கள் இருக்குது. இது ஒரு வெரைட்டியான கர்லாக்கட்டிலே இது ஒரு சின்ன வெரைட்டி. கர்லாக்கட்டிலே இது ஒரு சின்ன வெரைட்டியை சொல்கிறாங்க. இது ஒரு வெரைட்டி. இது வந்து மயில் கயிற்று சுரன்னு சொல்லுவாங்க. நம்ம பந்தலில் போட்டால் இந்த மாதிரி அமைப்பு வராது. நம்ம தரையில் விடணும். கொடி தரையில் விட்டோம்னா தான் இந்த மாதிரி வளைஞ்சு மயில் மாதிரி கயிற்று வளைஞ்சிருக்கும். அதனால் இது பேர் வந்து மயில் கயிற்று சுரன்னு சொல்கிறாங்க. இது வந்து வரி சுரை. வரி சுரையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி. குடு மாதிரி ஷேப்பில் இருக்கும் வரி சுரையில். வரி சுரையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. இந்த வெரைட்டி குறிப்பாக இந்த வெரைட்டி நம்ம அதர் ஸ்டேட்டு இந்த பக்கம் அதர் ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி நல்லா புழக்கத்தில் இருக்குது. பெரும்பாலும் நம்ம நாட்டுரங்கள்னாவே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து கீரைகள் ஆகட்டும் காய்கறி ஆகட்டும் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. நிறைய வெரைட்டியாக ரகங்களாக இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் தான். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ரகம் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இது ஒரு வரி சுரையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி. இது குடுவை ஷேப்பில் வர வரி சுரை. இது வந்து நீட்டமாக வரும். இதுவுமே அந்த நம்ம சிட்டு சுரை எப்படி காய்க்கும்னு சொல்லுவோமோ அந்த அளவுக்கு ஒரு கணுக்கு 10 காயாவது காய்க்குது. கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு வந்து 30 காய் 40 காய் கூட காய்க்குது. இதை நான் பார்த்துருக்கேன், போன முறை காய்ச்சிருக்கு. அதே மாதிரி வரி சுரையிலே இது ஒரு வெரைட்டி.
இப்போ புதுசாக இந்த மாதிரி ஒரு புது வெரைட்டியாக நம்ம போட்டிருக்கோம். என்னென்னா இது பேர் வந்து கிணார சுரன்னு சொல்லுவோம். இதே மாதிரி கிணார சுரையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 கிலோ கிட்டத்தட்ட வரும். இது வெளிர் பச்சையாக இருக்குது. இதே மாதிரி வெளிர் பச்சையாக இல்லாமல் நல்லா அடர் பச்சையாக இந்த மாதிரி அடர் பச்சை வெரைட்டியும் இந்த மாதிரி ரகத்தில் கிணார சுரையில் இருக்குங்க. இது என்ன ஸ்பெஷலில் ஏன் இதை காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம சுரக்கானாவே பெரும்பாலும் ஆடிப்பட்டத்தோடு தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கிடையாது. சுரக்காயிலுமே சம்பா பட்டம், சம்பா குருவன் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த மாதிரி இந்த சிட்டு சுரைங்களாலாம் வந்து குருவு பட்டத்துக்கும் சம்பா பட்டத்துக்கும் உண்டானது நம்ம ஆடி பட்டத்துக்கு அப்புறம் போடுறீங்களா, அதில் வந்து சம்பா பட்டமாக சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடவு பண்ணது தை மாதத்துக்கு அப்புறம் நடவு பண்ணது தான். கிட்டத்தட்ட ஒரு 10 காய் கிட்ட காய்ச்சிச்சு, நாங்கள் அறுத்துட்டோம். இது வந்து விதைக்காக நம்ம விட்டுருக்கோம். இவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். இந்த வெரைட்டி வந்து இந்த மாதிரி வெயில் காலத்துக்கும் சுரக்காயில் நம்ம வெறும்னா இந்த மாதிரி வெரைட்டிங்களை தேர்ந்தெடுத்து போடலாம். குடுவ சுரையிலே இது ஒரு வெரைட்டி, குடுவ சுரை இது ஒரு வெரைட்டிங்க. இந்த மாதிரி பார்க்குங்களா, இந்த மாதிரி இது ஷேப்பு நம்ம பார்க்கும்போது இது வரும். இந்த மாதிரி கிணார சுரையிலே குண்டு சுரை, கிணார சுரை அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா மூடவும், இது வந்து கம்மியாக வரும், இந்த மாதிரி வரும். இது வந்து வாத்து சுரைன்னு சொல்லுவோம். இப்போ வாத்து கைத்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இது பேர் வாத்து சுரை. இது வந்து கும்பசுரைன்னு சொல்லுவோம். கும்பசுரை. இதுக்கு முன்னாடி வந்து நீச்சலெல்லாம் முன்னோர்கள் முன்ன காலத்தில் எப்படி நீச்சல் கற்றுக்கினாங்கன்னா இந்த மாதிரி குடுவு சுரையில் வந்து ஒரு வலை மாதிரியோ கயிறு மாதிரியோ கட்டிட்டு வந்து அதில் கிணத்துல குதிப்பாங்களாம். அதை வச்சு தான் கிணத்துல நீச்சல் கற்றுக்கிட்டா சொல்கிறாங்க. அதனால இது பேர் வந்து கும்பசுரை அப்படின்னு சொல்கிறாங்க. நீச்சல் சுரை, கும்பல் சுரை அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது சிட்டு சுரையிலுமே இது ஒரு வெரைட்டி. சிட்டு சுரையில நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டி. இது ஒரு சுரக்காய், குண்டு சுரையில் இது ஒரு வெரைட்டி. ஒரு சிலதெல்லாம் பேர் இருக்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40 to 50 வகையான சுரக்குடுகளை நம்ம வச்சுருக்கோம். இப்போதைக்கு இங்கே வந்து இங்கே போட்டதில் வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் போட்டு எடுத்ததில் இந்த வெரைட்டி ஒரு 30 வெரைட்டி போட்டிருக்கோம். ஒரு சில வெரைட்டிகள் இருக்குது. பார்த்தல சிட்டு சுரையில் ரொம்ப சின்ன குட்டியான சுரம்னா இது சொல்லலாம். இருக்கிறதுலே ரொம்ப குட்டி சைஸு சின்னதில் சுரக்காயில் சின்னது இதுவும், பெருசு பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் சொல்லலாம். இது வந்து ஒரு 6 அடி 7 அடி கூட வரும். இதுக்கு ஹைட்டு கம்மியாக தான் வந்திருக்கு நம்ம வெயில் காலத்தில் போட்டதுனால. இது ரொம்ப சின்னது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது பேர் பார்க்கறதுக்கு மகுடி சுரை மாதிரியே இருக்கும். ஆனால் இது மகுடி சுரை கிடையாது. ஆனால் இது சாப்பிடக்கூடியது. இது சுரக்காயில் கசக்கிற ரகமும் இருக்குது. பேய் சொரை, மகுடி சொரை அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த சுரக்காய் வந்து இன்னும் நீட்டமாக கூட வரும். இது வந்து சாப்பிட முடியாது நம்ம. இது வந்து மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த குடுவையை வந்து விதை எடுத்துகிட்டு இந்த குடுவையில் மருந்து போட்டு வைக்கிறதுக்கும் அந்த காலத்தில் பாம்பாட்டிகள் வந்து இதை பயன்படுத்துறதா சொல்கிறாங்க. இந்த பாம்பு வசியம் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணு. அதனால் இது பேரே வந்து மகுடி சொரை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. பெரும்பாலும் இன்றைக்குமே நிறைய பேர் கேட்குற இந்த ரகம் கேட்குறாங்க. எதுக்குன்னா அந்த நாட்டு மருத்துவர், சித்த மருத்துவர்கள் வந்து அந்த மருந்துகளை வந்து இதில் வச்சுட்டு இருக்கும்போது அந்த கசப்புத்தன்மைக்கு அந்த வீரியம் குறையாமல் இருக்குது அப்படின்றதுக்காக இதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது மகுடி சொரை. அந்த மேலே பீர்க்கங்காயிலுமே நிறைய வெரைட்டி வச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே உறுதி பீர்க்கன்னு சொல்லுவோம். சைஸ் வேறுபடும்.
அப்படியே அந்த மெழுகு சுத்துற மாதிரி.
இது வித்தியாசமாக சொல்லலாம் உறுதி பீர்க்கல. நம்ம மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்க்கறதுனா இந்த அளவுக்கு வரி வரியும் தடிமனாகவும் இருக்கவே இருக்காது. ஆனால் நல்லா லென்த்து ஒரு 2 அடி பார்க்குறோம் மார்க்கெட்டில் பார்க்கறது. ஆனால் இது அப்படி கிடையாது. உறுதியாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் இது பேரே உறுதி பீர்க்கன். இன்னொன்று, நீங்கள் பச்சையாக இருக்கும்போது இந்த மாதிரி பீர்க்கங்காயெல்லாம் நாட்டு பீர்க்கங்கள் என்ன ஆகும்னா பார்க்கறதுக்கு முத்திர மாதிரியா இருக்கும். அந்த ஷேப்பு பார்த்தா காய் வந்து செடியில் இருக்கும்போது முத்திர மாதிரியா இருக்கும். ஆனால் நீங்கள் அரிஞ்சிங்கன்னா நல்லா சதைப்பற்றோடு இருக்கும். அதில் விதை கூட இருக்காது சில டைமில். அந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குது நாட்டு ரகத்தில். ரொம்ப பிஞ்சியாக இருக்கும், உணவு எடுத்துக்கலாம். ஆனால் பார்க்கறதுக்கு முத்தின மாதிரி தான் இருக்கும் அந்த உறுதி பீர்க்கன்னு வந்துட்டு. இதுலேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. 2 அடி வருது இருக்குது, 1.5 அடி வருது, 1 அடி வருது, இந்த மாதிரி அரை அடி. இதிலே ரொம்ப குட்டியாக இருக்குதும் இருக்குது. இதை விட இன்னும் குட்டி ரகமும் இருக்குது. குட்டி பீர்க்கன் அந்த மாதிரி வெரைட்டியும் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நம்ம சுரக்காய் மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் ஆகட்டும், கத்திரிக்காய் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து கிட்டத்தட்ட தக்காளி அந்த மாதிரி ஒரு 300 வகையான விதைகளை நம்ம பாதுகாத்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஒண்டியே காப்பாற்ற முடியுமா? இந்த ரகங்களை வந்து நானே அடுத்த வருஷம் போட்டுருக்குமா? அது வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி வச்சுக்க முடியாது. இந்த ரகங்கள் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். குறிப்பாக வந்து விவசாயிகள்கிட்ட போய் சேரணும். அப்போதான் வந்து இந்த ரகங்களை வந்து தொடர்ந்து புழக்கத்திலே இருக்கும். இதுக்கான வேலைகள்லாம் என்ன பண்ணணும், விவசாயிகளும் முன்னெடுக்கணும். ஒவ்வொரு விவசாயமே வந்து நீங்கள் அப்போ எவ்வளோ இடம்னா வச்சுட்டு இருக்கட்டும், குறைஞ்சது ஒரு 20 சென்ட்டாவது 10 ஏக்கர் வச்சுட்டு இருக்க விவசாயி கூட ஒரு 20 சென்ட் ஒதுக்கி தனக்கான உணவுக்காகவாவது இந்த மாதிரி நாட்டு ரகங்களை தேடி இருக்கிற ஒரு சில ரகங்களை வெண்டைக்காயில் ஒரு 2 ரகமோ 3 ரகமோ, இந்த மாதிரி சுரக்காயில் ஒரு 2-3 ரகமோ, இந்த மாதிரி ரகங்களை பிரித்து பிரித்து வைக்கும்போது இந்த ரகங்கள் பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆரோக்கியமான நம்ம காய்கறிகளை நம்ம சாப்பிட ஒரு திருப்தி இருக்கும். வருங்காலத்தில் வந்து இந்த மாதிரி ரகங்களெல்லாம் சந்தைக்கு கொண்டுட்டு போகணும்னா இந்த மாதிரி ஒரு சில முயற்சிகளை நம்ம எடுக்கணும். விதை தேவைன்னா நம்மக்கிட்ட பெரும்பாலும் ஒரு 300 வகையான விதைகள் இருக்குங்க.